ஹாய் ஹலோ வணக்கம், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் காப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ என் கையில் போடுற இந்த சிங்க காப்பு இதில் வந்துட்டு எப்படி பாலிஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மெத்தடை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ ஃபைனலாக அது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதாங்க ஃபைனலாக வந்திருக்கு. இதோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், பார்க்குறதுக்கு அச்சசலாக தங்கம் போலவே இருக்குது. அவ்வளோ துல்லியமாக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நந்தீஸ்வரர். ஸோ அவ்வளோ சைனிங்காக அவ்வளோ க்யூட்டாக செதுக்கியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்டம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், காலில் போடுற தண்டம். இது வந்துட்டு ஃபைனலி வந்துட்டு பாலிஷ் பண்ணப்பட்ட ஐம்பொன் இப்படி தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு சூலமும் உத்ராட்சமும் சேர்ந்த ஒரு காப்பு. அவ்வளோ துல்லியமாக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஸோ கோல்டு கிளிட்டரால் பாலிஷ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ லைஃப் டைம் இது வந்துட்டு கேரண்டி. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேர் போட்ட காப்புகள் நம்ம வந்து பண்ணித்தரோம். ஸோ அது கூட நம்மக்கிட்ட அவைலபிள் தான். ஸோ பாலிஷ் பண்ணப்பட்ட காப்புக்கும் பாலிஷ் பண்ணப்படாத காப்புக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் இது. ஐம்பொன் காப்புக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு லைஃப் டைம் கேரண்டி இருக்குது. ஸோ கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்துட்டு டீட்டெயில்ஸ் சொன்னால் கூட வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தராங்கங்க. நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தளவாய் தெரு கிழக்கு கோபுரம் வாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தான்.
யோசனை குறுக்குதே ரோதனை, சொல்லாத ஆசை என்னை சுடச் சுட காய்ச்சதே.
Tata, bye bye, thank you.